வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Nanayak Kalanjiyam குடும்ப உறுப்பினர்களே, நண்பர்களே, கடந்த மாதம் தொடர்ந்து பதிமூன்று காணொளிகள் ரெகுலர் நாணயங்கள் பற்றி விவரங்களை கொண்டதாக இருந்தது. கடந்த ஏழு காணொளிகள் தனி விவரங்களை பற்றியே பார்த்தோம். அடுத்து நாம் மூன்று காணொளிகள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஒன்று, உலகின் பத்து அதிக மதிப்புமிக்க ரூபாய் விவரங்கள். இரண்டு, இந்திய ரூபாய் அதிக மதிப்புமிக்க பத்து நாடுகள் விவரம். மூன்று, உலகின் மிக மிக மதிப்பு குறைவான பத்து நாடுகளின் ரூபாய் விவரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த காணொளி ரூபாய் அதிக மதிப்புமிக்க பத்து நாடுகள் பற்றி விவரம். வாருங்கள், காணொளியை பார்க்கலாம். இந்த வரிசையில் பத்தாவது இடம் அமெரிக்க டாலர். ஒரு டாலர் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மதிப்பு எண்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஐந்து பைசா மதிப்பு. இந்த வரிசையில் ஒன்பதாவது இடம் ஐரோப்பிய யூனியன் யூரோ. ஒரு யூரோ சமம் இந்திய ரூபாய் மதிப்பு தொண்ணூத்தி இரண்டு ரூபாய் நாற்பத்தி இரண்டு பைசா மதிப்பு. இந்த வரிசையில் எட்டாவது இடம் சுவிஸ் பிராங்க். ஒரு பிராங்க் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு தொண்ணூத்தி ஆறு ரூபாய் எண்பத்தி ஐந்து பைசா மதிப்பு. இந்த வரிசையில் ஏழாவது இடம் கைமன் இஸ்லாண்ட். ஒரு பவுண்ட் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு நூத்தி இரண்டு ரூபாய் இருபத்தைந்து பைசா மதிப்பு. இந்த வரிசையில் ஆறாவது இடம் கிரேட் பிரிட்டன். ஒரு பவுண்ட் ஸ்டெர்லிங் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு நூத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசா மதிப்பு. ஐந்தாவது இடம் ஜிப்ரால்டர். ஒரு பவுண்ட் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு நூத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தாறு பைசா சமமாகும். நான்காவது இடம் ஜோர்டன். ஒரு தினார் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு நூத்தி பதினெட்டு ரூபாய் முப்பத்தஞ்சு பைசா மதிப்புக்கு சமமாகும். மூன்றாவது இடம் ஓமானி. ஒரு ரியால் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு இருநூத்தி பதினேழு ரூபாய் எண்பத்தேழு பைசா மதிப்புக்கு சமமாகும். இரண்டாவது இடம் பஹ்ரைனி. ஒரு தினார் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு இருநூத்தி இருபத்தி மூணு ரூபாய் ஐம்பத்தெட்டு பைசா மதிப்புள்ளது. இந்த வரிசையில் முதலிடம் பிடிக்கும் நாடு குவைத். ஒரு குவைத் தினார் சமம் இந்திய ரூபாய் மதிப்பு இருநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூறு பைசா மதிப்புள்ளது. நன்றி, வணக்கம்.